வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கோட்டூர் குருசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து வரணும் அப்படின்னா விருதுநகர் வழியாகவும் வரலாம், சாத்தூர் வழியாகவும் வரலாம், நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்தும் போகலாம். இங்கே வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து மூலஸ்தானத்தோட முன்னாடி பக்கத்தில் பார்க்குறோம்.
மொட்டை சீட்டு உள்ளே வருவாங்க. சீட்டு. ஆமாம், அங்கே அங்கே போகணும் முதல்ல.
இப்போ அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சைடு வந்து ராகு கேது விநாயகர் இருப்பாங்க.
இல்லை, இன்னொரு கோயில் இருக்கு உள்ள, அங்கே போங்க, தருவாங்க.
அவங்கக்கிட்ட குங்குமம் கொட்டி வச்சுட்டு ராகு கேது தோஷம் இருக்கவங்க அந்த இது வாங்கி வச்சோம்னா அந்த பிள்ளையாருக்கு மஞ்சள் குங்குமம் ராகு கேதுக்கு கொட்டி வச்சுட்டு அதை சுற்றி வந்துட்டோம்னா அந்த தோஷமும் கழியும். அதோடு நம்ம நேராக போனோம் அப்படின்னா நம்ம கோட்டூர் குருசாமி ஐயா வந்து தவம் செஞ்ச இடம். அதை நம்ம தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி போனோம்னா அவரையும் அவர் சிசேரியும் வந்து அந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு அவர் தவம் செஞ்ச இடன்றதுனால இங்கே வந்து எண்ணெய் வாங்கி கொடுத்து மந்திரிப்பாங்க. காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒரு நாலு மணி வரைக்கும் நீங்கள் வேதனையில் தாங்க முடியாத பிள்ளைங்களை தூக்கிட்டு போனீங்கன்னா அந்த புண்ணுக்கு மந்திரிச்சு அவங்களே எண்ணெய் போடுவாங்க. போட்டுட்டு அதோடு அவங்க ரெண்டு பேரும் அடக்கம் பண்ண இடத்துக்கும் போய் ஐயா அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அந்த எண்ணெயை கொண்டு போய் வீட்டில் வந்து கீழே வைக்காம ஒரு நிலவாசல்லே ஒரு ஸ்லாப்லேயே அதுலேயே கட்டி வச்சிட்டிங்கன்னா திரும்ப ஏதாச்சும் ஒரு காய்ச்சலோ மண்டையடியோ ஒரு புண்ணு வரும்போது அந்த இதை எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா தேவையில்லையா. இப்போ நான் இதை ஏன் உங்களுக்கு கொண்டு வரேன்னா, என்னோடய வாழ்க்கையில் நானோ என் மயனோ இதை வந்து மனப்பூர்வமாக அதை நாங்கள் சந்திச்சிருக்கோம். என் மயனுக்கெல்லாம் நாடியில் கட்டி வந்து ஆஸ்பத்திரி போயில அதை ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் யாருமே இல்லை. அந்த நேரம் நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு அழுகையில் பக்கத்தில் ஒரு பாட்டி சொன்னாங்க, இந்த எண்ணெயை போட்டாலே சரியாக போயிரும்மா அப்படின்னு சொல்லி நான் நம்பி அந்த எண்ணெயை வாங்கி நான் போட்டேன். அதே மாதிரியே என் மயனுக்கு ஆஸ்பத்திரி போகாமல் அந்த ஒரு கட்டின்றது சரியாக போச்சு. அதோட சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு தம்பிக்கு போய் முடி காணிக்கை எடுத்து என்னென்ன நேர்த்திக்கடன் போடணுமோ போட்டுட்டு நாங்கள் சரி பண்ணிட்டு வந்தோம்.